அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாரும் அவசியமாக இன்றைக்கி செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை குறித்து தான் இந்த பதிவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மார்ச் மாதம் பதினாலாம் தேதி மாசி மாதத்தின் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காரடையான் நோன்பு வருதுங்க. சாவித்ரி தேவி தன்னுடைய கணவன் சத்தியவானுடைய உயிரை யமதர்மராஜாவிடமிருந்து மீட்டு கொண்டு வந்த நாள்னு பார்க்கும்போது இந்த காரடையான் நோன்பை வந்து சொல்லலாம். சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி கயிறை இந்த நாளில் மாற்றி கட்டிக்குவதன் மூலமாக கணவர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் பிற பெண்கள் பக்கம் மனதை அலைப்பாய விடாமல் நமக்கு மட்டுமே சொந்தமாக வந்து இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு முறை குறித்தும் எந்த நேரத்தில் தாலி கயிறு மாற்றிக்கலாம் என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் வரும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்ச் மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி மாசி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் பெருமாளுடைய வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த புதன்கிழமையை வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடு வந்து முதல் முறையாக செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த புதன்கிழமை நாளில் வந்துட்டு செய்கிறது நல்லது. ஏன்னா விநாயகர் பெருமான் அவதரித்த கிழமைன்னு பார்க்கும்போது அது புதன்கிழமை தான். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மாசி மகம் இன்னைக்கு வந்து நமக்கு இருக்குதுங்க. இந்த நாளில் புனித நதிகளில், குளங்களில், கடல்ல எல்லாம் நம்ம நீராடும்போது நம்ம பிடித்திருக்கக்கூடிய சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வம் பெருகும், ஐஸ்வர்யம் நிலைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் இது போல் புனித நீர்நிலைகள் உங்கள் ஊரில் இல்லை அப்படிங்கும்போது குளிக்கக்கூடிய தண்ணியில் ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் சேர்த்து குளித்தாவே போதும். இந்த கும்பகோணம் மகாமகத்தில் அந்த குளத்தில் குளித்தா என்ன பலன் கிடைக்குமோ அதுவே உங்களுக்கு அப்படியே கிடைக்கும் என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த வீடியோவுடைய லிங்க்கையும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்து இன்று மாலைக்குள்ளே அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுக்கோங்க. ஒருவேளை ஆல்ரெடி குளித்ததுக்கப்புறமா வீடியோ பார்த்தீங்கங்கும்போது அந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. தண்ணீரை வந்து தலைக்கு வந்து தெளிச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க நீர் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம பூஜை அறையில் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வச்சு வழிபாடு செய்ய போகிறோம். ஏன்னா இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டிற்கு அதீத பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். மேலும் நம்ம பிடிச்சிருக்கக்கூடிய, நம்மளுடைய வீட்டை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதை பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு எப்போதுமே சுபிட்சமாக இருக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்கணும், தடையில்லாமல் சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். மேலும் ஆண்கள் இதை வியாபார ஸ்தலங்களில், அதாவது தொழில் செய்கிறீங்க இல்லையா, அங்கே ஆஃபீஸில் கூட இதே பரிகாரத்தை வந்துட்டு தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு செய்ய தெரியலனா உங்கள் மனைவி கிட்ட சொல்லி நீங்கள் இது போல் ரெடி பண்ணி வச்சுட்டு கூட இன்றைக்கி கொண்டு போய் உங்களுடைய ஆஃபீஸில் இதை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். வியாபாரத்தில் தொழிலில் சில தடைகளெல்லாம் வருது அப்படிங்கும்போது அந்த தடைகளையெல்லாம் தகர்க்கக்கூடிய சக்தி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு வந்து உண்டு. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் முழுமையுமே பயன்படுத்தி நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ராகு காலங்கிறது இன்றைக்கி மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பதுக்கிடையே உள்ள நேரம். யமகண்டம் வந்து ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. சரி, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, காப்பர் அல்லது பித்தளை, இந்த மூணு நாள் ஆனால் ஏதாவது ஒரு சொம்போ அல்லது பஞ்ச பாத்திரமோ வந்து தேவைப்படுது. இந்த மாதிரி ஏதாவது மூணு மெட்டீரியலில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மூணும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மண் பானை அல்லது மண் சொப்பு அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. வேறு எதையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். குறிப்பாக சில்வர் வந்து நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. அடுத்தது இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. இது ரன்னிங் வாட்டராக பிடிக்கிறது நல்லது, பைப்பில் வர தண்ணீர் பிடிக்கிறது நல்லது.
இப்படி நம்ம பிடிக்கக்கூடிய இந்த தண்ணீரானது எச்சில் படாத தண்ணீராக இருக்கணும். அதாவது நம்ம ஆல்ரெடி வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. இப்போ ஒரு வீட்டில் ஒரு நாலஞ்சு குடம் இருக்குது அப்படிங்கும்போது அதில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் அப்படியே மூடி போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கிறதுனா தாராளமாக எடுத்துக்கலாம். மற்றபடி வந்துட்டு ஆல்ரெடி யூஸ் பண்ணின தண்ணீர் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. இதை விட சிறப்பு, வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஆறு அல்லது கிணறு இருக்குது அப்படிங்கும்போது அந்த தண்ணீர் இன்னும் விசேஷம். இது வந்து நீங்கள் தழும்ப தழும்ப பிடிச்சு வச்சுக்கணும். இப்போ இந்த சொம்பில் நீங்கள் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து போடணும். ஏன்னா மங்கள காரியத்துக்கு முதல்ல நம்ம போடக்கூடிய பொருள்னு பார்க்கும்போது கொஞ்சம் மஞ்சள் தூள், அது கூட கொஞ்சம் குங்குமத்தை வந்து போட்டுருங்க. அடுத்தது ஒரு நாலஞ்சு துளசி இலைகள், அதையும் வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீரில் வந்து போடணும். அடுத்தது மணக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள், அதாவது சந்தன பொடியாக இருக்கலாம், ஜவ்வாது இருக்கலாம், அல்லது புனுகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் போடலாம். அல்லது பட்டை பொடி இருந்துச்சு, அல்லது பட்டையே வந்து முழுசாக வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் இதில் போடலாம். அதே போல் ஏலக்காய் பொடியாக வச்சுருந்தீங்கனாலும் சரி, அல்லது முழு ஏலக்காயை வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதை வந்து நீங்கள் போடலாம். பச்சை கற்பூரம் போடலாம். இப்போ நான் வந்து இவ்வளவு பொருட்கள் சொல்லியிருக்கிறேன்ல, இவ்வளவும் நீங்கள் போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதில் உங்கள் வீட்டில் எதை எதெல்லாம் இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் போடுறது சிறப்பு. முக்கியமாக துளசி இலைகள் வந்து அவசியம் வந்து போடுங்க.
கூடவே வந்து ஒரு நாலஞ்சாவது அருகம்புல் இருக்குது இல்லையா, அதை மறக்காமல் வந்துட்டு போடுங்க. ஏன்னா நம்மளுடைய சகல தோஷங்களையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த அருகம்புல்லுக்கு வந்து உண்டு. மேலும் இன்றைக்கி விநாயகர் பெருமான் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் இருக்கிறதுனால அவருக்கு பிரியமான இந்த அருகம்புல்லை நம்ம சேர்த்துறது விசேஷம். இதுக்குள்ளே ஒரு காயின் வந்து போடுங்க. ஒரு அஞ்சு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஒரு ரூபாயோ ஏதாவது ஒரு காசுகளை வந்துட்டு நீங்கள் போடுங்க. மறக்காமல் இந்த கலசத்தினுடைய வெளிப்புறத்தில் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு பூக்கள், எந்த பூக்களாக இருந்தாலும் சரி, அரளி பூக்கள், சாமந்தி, ரோஜா, தாமரைன்னு எது வச்சுருந்தாலும் சரி, அதையும் வந்துட்டு நீங்கள் அந்த கலசத்துக்குள்ளேயும் போடலாம். வெளியிலையும் கூட நீங்கள் ஒரு கயிறு மாதிரி வச்சு அதை இப்படி சுற்றியும் விடலாம். பார்க்குறதுக்கு நல்லா மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு உங்களுடைய பூஜை ரூமில் எந்த சுவாமி படம் இருந்தாலும் சரி, அந்த சுவாமி படத்தின் முன்னாடி இந்த சொம்பு வந்துட்டு நீங்கள் வைங்க. தரையில் வைக்காமல் ஏதாவது ஒரு தட்டு வச்சு அதுக்கு கொஞ்சம் மேலே வந்து பச்சரிசி ஏதாவது ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த கலசத்தை வந்து வைங்க. இதுக்கு பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் ஒரு தீபம் வந்து ஏற்றி வைக்கணும். இந்த தீபமானது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி தீபமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். துளசி தீபம் அப்படின்னா இப்போ நம்ம நாலஞ்சு இலைகள் வந்து அந்த கலசத்துக்குள்ளே போட்டோம் இல்லையா, இதே மாதிரி இன்னொரு நாலஞ்சு இலைகள் எடுத்துகிட்டு ஒரு தட்டு எடுத்துகிட்டு அந்த தட்டை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதில் வந்துட்டு நீங்கள் இந்த துளசி இலைகளை பரப்பி வச்சுருங்க. வச்சுட்டு இதுக்கு நடுவில் ஒரு மண்ணகல் வச்சு அதில் மஞ்சள் நிற பஞ்சு திரி, அதாவது எல்லோ கலரில் இருக்கணும். இந்த மாதிரி கலரில் வந்து கடைகளில் கிடைக்கிது. ஒரு வேளை எமர்ஜென்சி உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்கல, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கடை இல்லைங்கும்போது மஞ்சளையும் நெய்யவும் வெள்ளை நிற பஞ்சுத்திரியில் நீங்கள் தோய்த்து எடுத்திங்கன்னா அது வந்து மஞ்சள் நிறமாக மாறிடும். அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி நெய் தீபமாக வந்து ஏற்றுவது விசேஷம். இப்போ வந்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுடுங்க. நவ நதிகளையும் இந்த தண்ணீரில், கலச தண்ணீரில் எழுந்தருளை சொல்லி நீங்கள் மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமிக்கு காட்டும்போது இந்த சொம்புக்கும் வந்துட்டு நீங்கள் காட்டுங்க. இன்றைய நாள் முழுவதும் அது எப்படியே வந்துருக்கட்டும். ஏன்னா எல்லாருமே இப்போவே செஞ்சிட மாட்டீங்க இல்லையா, ஒரு சிலர் வந்துட்டு சாயந்தரம் தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க, அப்போ தான் இந்த மாதிரி தண்ணீரும் வந்து ரெடி பண்ணுவீங்க. இது நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில், நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு பௌர்ணமி இருக்குது, வியாழக்கிழமை. இந்த நாளில் இந்த தண்ணீரை வந்து நீங்கள் நிலைவாசலில் தொடங்கி வீடு முழுவதும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். ஒரு ரூம் கூட விடாமல் எல்லா ரூம்லேயும் மூலை முடுக்குகள் எல்லா பக்கமும் தெளித்து விடுங்க. பணம் வைக்கக்கூடிய இடம், நகை வைக்கக்கூடிய இடம் எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்கள் இதைய தெளித்து விட்டுருங்க. மீதி தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் நிலைவாசலில் சுத்தம் பண்ணிவிட்டு கோலமெல்லாம் போடுவீங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த தண்ணீரை பயன்படுத்திக்கோங்க. இதில் இருக்கிற காசுகளை நீங்கள் எடுத்து பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே நிச்சயம் வந்து செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். தண்ணீர் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்கும் போது நீங்கள் அது வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு கூட ஊற்றிடலாம். அப்புறம் இந்த கலசத்துக்கு அடியில் வந்து நம்ம பச்சரிசி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வேணும்னா நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ பசுமாட்டுக்கோ நாளைய தினத்தில் நீங்கள் தானமாக கொடுக்கறது இன்னும் விசேஷமான பலனை வந்துட்டு கொடுக்கும். இது வரைக்கும் பணம் சேருவதற்குன்னு நீங்கள் எவ்வளவோ பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கலினாலும் மாசி மகமான இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் இந்த தண்ணீரை பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அஷ்டலக்ஷ்மிகளும் உங்கள் வீட்டில் வந்து நிரந்தர வாசம் செய்வாங்க. உங்களுடைய பரம்பரைக்கே பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது. நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.